வணக்கம், நான் உங்கள் ராஜ் பரத். ஹெட் அண்ட் ப்ராடக்டான டாடா அல்ட்ராஸ் ரேசரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரேசர் இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு கேம் சேஞ்சராக கண்டிப்பாக இருக்கும். ஸோ ரெகுலர் அல்ட்ராஸுக்கும் இந்த ரேசருக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ்டீரியரை பார்ப்போம். இந்த வண்டியினுடைய அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய ஆட்ஸில் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நார்மல் அல்ட்ராஸ்க்கும் அல்ட்ராஸ் ரேசருக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஸ்போர்ட்டியான கலரும் எக்ஸ்டீரியரில் கொடுத்துருக்குற அந்த பிளாக் ரூஃபும், அந்த ஹுட்டிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த பிளாக் ரூஃப் அண்ட் ரைசிங் ஸ்ட்ரைப்ஸ்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒயிட் லைன் வந்து உண்மையிலேயே எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த ப்ராடக்ட்டில். ஸோ இந்த ப்ராடக்ட் ஒரு ஐ கேச்சராகவே இருக்கும், ஹெட் அண்ட் ப்ராடக்டாகவே மார்க்கெட்டில் இருக்கும் அப்படின்றத நீங்கள் எதிர்பார்க்கலாம். அண்ட் ரியரில் பார்க்கும்போது இந்த ஸ்பாய்லர் ஸ்பாய்லர் உண்மையிலேயே ரேசரில் ரொம்ப அழகான ஒரு எலமெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது நமக்கு ப்ராடக்டை வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு வகையில் இந்த ப்ராடக்டை நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டியூல் டோன் கலர் உண்மையிலே மார்க்கெட்டில் கேம் சேஞ்சர்னால் நிறைய ப்ராடக்ட்டு சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் உண்மையிலே இந்த ஒரு ப்ராடக்ட்டில் மட்டும்தான் இன்றைக்கி ப்ரீமியம் ஹேட்ச் பேக்கில் டீசல் வெர்ஷன் வந்துட்டுருக்கு. ஸோ இதில் என்னென்னலாம் இன்னும் அடிஷ்னலாக இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராடக்ட்டில் நம்ம நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். இது ரெகுலர் அல்ட்ராஸ்க்கான வீடியோ. ஸோ இந்த ரெகுலர் அல்ட்ராஸுக்கு பக்கத்தில் ரேசர் இமேஜும் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஸோ இதில் ரைசிங் ஸ்ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆரஞ்சு இன்செர்ட்டை கொடுத்துருக்காங்க. இது ஷீட்னுடைய அந்த எம்பளமும் அண்டு உள்ள டிஸ்பிளேயில் பார்க்கும்போது எல்லா டேஷ்போர்டு ஏரியாலையும் இந்த ஆரஞ்சு இன்செர்ட்ஸும் கிளியராக கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த ப்ராடக்ட் உள்ள இன்டீரியரில் பார்க்கும்போது ஒரு யங்ஸ்டர் யூஸ் பண்ணும்போது அந்தளவுக்கு ஒரு ப்ரீமியம் லுக் இது கொடுக்குது. இந்த ஸ்போர்ட்டியான விஷயம் இன்னொன்று என்னன்னா, இந்த டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், இந்த டிஎஃப்டியும் டிஜிட்டலாக கொடுத்துருக்காங்க இந்த ரேசரில். அண்ட் இந்த ventilated seat with leather seats வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ராஸ் ரேசரில் மட்டும்தான் கிடைக்கும். ரெகுலர் அல்ட்ராஸில் இது கிடையாது. இந்த வென்டிலேட்டட் சீட்ஸ் ஆர் த்ரீ அப்படின்னு சொல்லப்படுற அந்த டாப் எண்ட் வேரியண்ட்டில் தான் இந்த வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. And three sixty view camera இது ரெகுலர் அல்ட்ராஸ்லையுமே இப்போ வருது. இப்போ வர லேட்டஸ்ட் மாடலில் ரேசரில் இந்த த்ரீ சிக்ஸ்டி வியூ ஒரு அடிஷ்னலான ஒரு இன்புட்டை நமக்கு கொடுத்துருக்கு. இன்றைக்கி த்ரீ சிக்ஸ்டி வியூ இல்லாமல் நம்ம டிராஃபிக்கில் வண்டி யூஸ் பண்ணுறது கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த அளவில் இதை சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அந்த ரைசிங் ஸ்ட்ரைப்ஸ் என்னுடைய அந்த ஆரஞ்சு கலர் எல்லா இடத்துலையுமே இன்பில்டாக கொடுத்துருக்காங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் ரெண்டு இன்ஜின் நம்ம பார்க்க முடியும். ரெகுலர் அல்ட்ராஸ் அப்படின்னு பார்க்கும்போது one point two litre petrol Revotron engine கொடுத்துருக்காங்க. எயிட்டி செவன் பிஎஸ்லேயும் one one five N M newton metre டார்க்லையும். And regular அல்ட்ராஸில் one point five litre diesel இருக்குது. அது எயிட்டி நைன் பிஎஸும் Two hundred N M newton metre டார்க்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன் வந்து நமக்கு ரெகுலர் அல்ட்ராஸில் இருக்குது. ரேசர் அல்ட்ராஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா one point two litre Revotron turbo engine கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் டுவெண்ட்டி பிஎஸும் one seventy N M newton metre டார்க்கும் இந்த ப்ராடக்ட்டில் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ டர்போ அப்படின்னும் போது இதனுடைய இன்ஜின் பர்ஃபார்மன்ஸை நீங்கள் இன்னும் எக்ஸலண்ட்டாக ஃபீல் பண்ண முடியும். அந்த ஒரு ஆப்ஷன் இந்த ரேசரில் அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. ரேசரில் வர்றது ஒன்லி மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான், நோட் பண்ண வேண்டிய விஷயம். அண்ட் சேஃப்டி அப்படின்னு பார்க்கும்போது சேஃப்டியில் டாட்டா, டாட்டானா சேஃப்டி அப்படின்னு இந்தியன் மார்க்கெட்டில் ஒரு பேர் போன ஒரு கம்பெனியாக தான் இன்றைக்கி டாட்டா இருக்குது. ஏன்னா இந்த ப்ராடக்ட் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடிஷ்னலாக இதில் six airbag standard, R one R two R த்ரீன்ற மூணு ப்ராடக்ட்லையுமே six airbag standard, A B S இந்த ப்ராடக்ட்டில் ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே corner stability control, roll over mitigation, hill start assist control, after impact braking, panic braking அப்படி எல்லா விதமும் சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு சேஃப்டியும் ஐரா டிஜிட்டல் கனெக்டிவிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலேயே இந்த ரேசர் நம்ம மார்க்கெட்டில் நிச்சயமாக ஒரு ஹிட் அண்ட் ப்ராடக்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இதில் கலர் ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ டிஜிட்டலாக இந்த வண்டியை ஒயர்லெஸ் சார்ஜர் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. எல்லா விதத்துலையுமே இந்த ப்ராடக்டை பீட் பண்ண வேறு எந்த ப்ராடக்ட்டும் மார்க்கெட்டில் இல்லை இன்றைக்கி டேட் வரைக்கும். நிச்சயமாக இந்த ப்ராடக்ட் ஒரு ஹிட் அண்ட் ப்ராடக்டாக இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதோட எக்ஷோரூம் காஸ்ட்டையும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் இந்த வீடியோனுடைய லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Thank you, thank you so much.